biggboss வீட்ல இருந்து வெளியேறி இருக்கிற sachana அவங்க வந்துட்டு இப்போ biggboss வீட்டுடைய இன்னொரு ஒரு முக்கியமான இடமான சீக்ரெட் ரூம்ல இருக்கிறதாகவும் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில திரும்பவும் உள்ள வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்டா biggboss வீட்டுக்குள்ள போனவங்க தான் sachana. உள்ள போயிருக்கிற 18 கண்டஸ்டன்ட்ல ரொம்பவே வயது குறைந்த ஒரு சின்ன பொண்ணு தான் sachana. எல்லாருமே இப்படிதான் இவங்களை சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி எடை போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க எல்லார்ட்டையும் பேசிட்டு வந்த விதங்களும் மற்றவங்கள்ட்ட பழகிட்டு வந்த விதங்களும் வந்த உடனே பிரில்லியண்டா விளையாடிய இவங்களுடைய விளையாட்டை பார்த்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அவங்களுடைய மனசுல ஒரு பயத்துல இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நேற்றைய தினம் sachana அவங்க வெளியே போகும்போது தெரிஞ்சது. எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி இவங்களை வெளியே அனுப்பியது மட்டும் இல்லாம இவங்களை வெளியேற்றுறதுக்காக சொல்லப்பட்ட காரணங்கள்ல sachana அவங்க ரொம்ப பயங்கரமான பிளேயர் அப்படின்னும் அவங்க சின்ன பொண்ணு அப்படிங்கறத தாண்டி ரொம்பவே டஃப்பான கண்டஸ்டன்ட் அப்படின்னு வெளியே அனுப்புறதுக்காக முக்கியமான காரணங்களை சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் இதை வச்சு பார்க்கும்போது sachana அவங்க எல்லாருடைய மனசுலயுமே ஒரு பெரிய பிளேயரா தான் தெரிஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ biggboss டீமுக்கு ஸ்பார்க் ஆயிருக்கு. திரும்பவும் sachana அவங்க உள்ள வந்தாதான் கேம் இன்னும் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே sachana அவங்க வந்துட்டு இப்போ திரும்பவும் வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. sachana அவங்க இப்போ ரகசிய அறையில இருந்துட்டு இருக்கிறதாகவும் இந்த வாரமே இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில முக்கியமான செய்திகள் கசிஞ்சிருக்கு. biggboss வரலாற்றிலேயே முதல் முறையா நிகழ்ச்சி தொடங்கி 24 மணி நேரத்துல sachana அவங்க வெளியே அனுப்பப்பட்டாங்க. நானே வெளியே போறேன் அப்படின்னு இவங்க விளையாட்டா சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாரும் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பிளான் பண்ணி இவங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்புனதுக்கு பிறகு எல்லாருமே சொன்ன வார்த்தை வந்துட்டு sachana ஒரு பயங்கரமான பிளேயர் அப்படிங்கிற விஷயங்கள் தான். இதனால இவங்க திரும்பவும் உள்ள வந்தா கேம் இன்னும் ஃபயரா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. sachana அவங்க திரும்பவும் உள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கியமான biggboss வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.